அம்மா எனக்கு அம்மா மட்டும் இல்லாம அதையும் தாண்டி தோழி மாதிரி என்கிட்ட நடந்துப்பாங்க. கல்வியிலும் விளையாட்டிலும் என்னை ஊக்கப்படுத்துவாங்க. என்னோட வெற்றிக்கு காரணம் அவங்க தான். மகள் தந்த நெகிழ்ச்சி பேட்டி. ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டியில் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை செய்த மகள். தமிழ்நாடு முழுவதிலும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறையின் சார்பில் தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் முகமது சதக் தசதீர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள், மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள், அரசு பணியாளர்கள் என ஐந்து பிரிவுகளில் ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக மொத்தம் அறுபத்தி ஏழு வகையான போட்டிகள், குறிப்பாக சிலம்பம் தொடுமுறை, கால்பந்து, குத்துச்சண்டை, கைப்பந்து, கொக்கோ, கபடி உள்ளிட்ட போட்டிகள் பல்வேறு எடை பிரிவுகளில் நடைபெற்றது. இதில் தொடுமுறை விளையாட்டுப் போட்டிகளில் ராமநாதபுரம் மாவட்டம் நந்தி தேவ சிலம்ப குழு மாணவர்கள் பங்கேற்றனர். அதில் இரண்டாவது பரிசை களிமண் குண்டு கிராமத்தை சேர்ந்த பூங்கொடியின் மகளான மாணவி நித்யஸ்ரீ வெற்றி பெற்றார். இதனை நந்தி தேவ சிலம்ப குழு சிலம்ப ஆசிரியர்கள் ராஜ்குமார், முகிலன் ஆகியோர் மாணவிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு மாணவி பயிலும் திணைக்குளம் பள்ளி ஆசிரியர்களும் கூட வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
இன்றைக்கி வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் சிஎம் டிராஃபி மேட்ச் நடந்துச்சு. அதில் நந்தி தேவர் சிலம்பாட்ட கழகத்துலேருந்து நாங்கள் ஏழு பேர் மாணவர்கள் கலந்துக்கிட்டோம். அதில் வந்து முதலமைச்சர் தொடுமுறை விளையாட்டில் வந்து நான் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். இந்த தடவை செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். அடுத்த தடவை நான் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கி எங்கள் மாஸ்டருக்கும் எங்கள் அம்மாவுக்கும் கண்டிப்பாக பெருமை சேர்த்து கொடுப்பேன். எங்கள் மாஸ்டர் எங்கள் மாஸ்டர் ப்ராக்டிஸ் டைமில் நிறையா சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த மாதிரி விளையாடணும், இந்த மாதிரி இது பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நிறையா மோட்டிவேட்டட் பண்ணுவாங்க. அம்மா எனக்கு வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு அம்மா மட்டும் இல்லை, ஒரு நல்ல ஃப்ரெண்டு. எல்லாமே ஊக்கப்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி விளையாட்டில் நான் எனக்கு இதுக்கு முன்னாடி நான் தெரியாது, நான் எதுக்குமே போனது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். செகண்ட் ப்ரைஸ் வந்திருக்கேன். அடுத்த வாட்டி காலேஜ் லெவலில் நான் கண்டிப்பாக ஸ்டேட் லெவல் போவேன்.